உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஓம் சரவணவாய நமக. சாதுரியமான செயல்களை படைத்த தன்னம்பிக்கை மிகுந்தவரும் என்றும் முதல்வனைப் போல் இருக்கும் முன்னிலை பெற்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் யமபயம் கொண்டவரும் ஆளுமையான சக்தி படைத்த அரசாணை கொண்டவருமாகிய சிம்மத்தில் உதித்த சிங்கங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையில் 2.5 வருட காலங்களில் நெருக்கத்திலுமே நெருக்கத்திலும் பொருளாதார சீரழிவும் கடன்பட்ட நெஞ்சம்போர் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்று சொல்வது போல உங்கள் வாழ்க்கையில் கடன் வழக்கு வம்பு கோர்ட்டு கேசுகளால் நீங்கள் வாழ்க்கையில் சின்ன பின்னமாகி வந்த நீங்கள் இன்னும் 7 நாட்களுக்குள், அதாவது 168 மணி நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் தேவையில்லாத உறவுகள் உங்கள் வாழ்க்கையிலிருந்து நீக்கப்படும். பிரியமானவர்களே, தேவையில்லாத நட்புகள், உங்களுக்கு தேவையில்லாத உறவுகளை எம் அப்பன் சனீஸ்வர பகவான் கண்டப்படுத்தி விடுவார். எப்படி உங்களுக்கு பொருளாதாரத்தில் கண்டப்படுத்துகிறாரோ அதே போல் உங்களை சீர்குலைக்க நினைப்பவர்களும் உங்கள் தடையை, உங்கள் பொருளாதார வளர்ச்சிக்கு தடையை உண்டு பண்ண நினைவுக்குள்ள என் அப்பன் சனீஸ்வர பகவான் கண்டம் பண்ணி விடுவா. ஓம் சனீஸ்வராய பகவான் நமக. பிரியமான சகோதர சகோதரி, நீங்கள் அதனால் இந்த 2.5 வருட காலங்களில் பொருளாதாரத்தை இழந்திருக்கலாம், செல்வத்தை இழந்திருக்கலாம், ஏன் உங்களுக்கு உயிருக்கு ஒப்பான கண்டங்களை கூட நீங்கள் அனுபவித்திருக்கலாம். ஆனால் இன்னும் 168 மணி நேரத்துக்குள் உங்கள் வாழ்க்கையில் தேவையில்லாத குப்பை கல்விகள் போன்ற உங்கள் வளர்ச்சிக்கு தடையாக இருப்பவர்களையும் உங்கள் சாதுரியமான செயலுக்கு முட்டுக்கட்டை போட விரும்புகின்றவர்களும் உங்களை வளரவிடாமல் தடுக்கும் மிக பெரும் அசாரமான தீய சக்திகளையும் உங்களிலிருந்து என் அப்பன் சனீஸ்வர பகவான் வேரோடு பிடுங்கிவிடும் நிலை வந்துவிட்டது. பிரியமான சகோதர சகோதரி, உங்களுக்கு இன்னும் 168 மணி நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதுரியமான உயரத்துக்கு நீங்கள் செல்ல போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு புதிய நபர் குறுக்கிடுவார். அவர் உங்கள் வாழ்க்கையில் ஒளி தீபமாய் ஏற்றக்கூடிய மாபெரும் உதயசூரியனை போல் வருவார். அவர் உங்கள் வாழ்க்கையில் அதி உச்சத்திற்கு அந்த நட்பால் நீங்கள் 1000 மடங்கு உயரப் போறீங்க. பிரியமான சகோதர நீங்கள் இப்பொழுது எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை இன்னும் 7 நாட்களுக்கு பிறகு ஒரு புதிய நபரால் நீங்கள் 1000 மடங்கு உயர்த்தப்படும் அபூர்வ சக்தி பெற்றவரால். கழுகு தன் ரெக்கைகளை இழந்து மீண்டும் அந்த ரெக்கைகளை உதிர்த்து அந்த உதிர்த்த ரெக்கைகளை முளைத்த பின் வானுயர்ந்த துயரத்துக்கு செல்கின்றதோ அதே போல் நீங்கள் இப்பொழுது இருக்கிற பாட்டிலும் 1000 மடங்கு பிரகாசிக்கப்பட்டு இந்த உலகத்தில் ஒளியாக உயரத்திற்கு செல்லக்கூடிய சூழ்நிலையை பிரபஞ்சம் உங்களுக்கு வழிவகுத்து கொடும். பிரியமானவர்களே, அதை பற்றி நீங்கள் எல்லளவும் கவலைப்படாமல் உங்களுடைய சீரிய முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருங்கள். எதை பற்றியும் கவலைப்படாமல், எதை பற்றி சிந்திக்காமல், எதை பற்றும் கலங்காமல் நன்மையே செய்யுங்கள். நல்லதே நப்பன் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு செய்ய ஆயத்தமாகிவிட்டார். இன்னும் 128 மணி நேரத்தில் உங்கள் ராசிக்கு கண்டத்தில் இருக்கக்கூடிய கும்பமனையிலிருந்து மீனமனைக்கு செல்லும் காலம் இன்னும் வெகு தூரம் இல்லை. பிரியமான சகோதரர், 168 மணி நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் எல்லளவும் சந்தேகமில்லாமல் மிகப்பெரிய ஆசீர்வாதமான மழை பொழியப் போகின்றது. அன்பான மனிதர்களின் நட்பு கிடைக்கப் போகின்றது. பண்பாளர்களின் துணைவும் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. தேவையில்லாத உறவும் துண்டிக்கப்படும். பிரியமான சகோதர சகோதரிகளே, சிம்மத்தில் உதித்த சிங்கங்களே, இனி உலகம் உங்களுக்காக பிறந்துவிட்டது. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக என்று புரட்சித் தலைவர் பாட்டின்படி நீங்கள் உலகம் பிறந்தது எனக்காக என்று நீங்கள் சொல்லும் அளவுக்கு இந்த உலகத்தில் நீங்கள் ஒளியாய் ஜீவிக்க போறீங்க. உலகத்தில் கொடிகட்டி பறக்க போறீங்க. ஏனெனில் உங்கள் வாழ்க்கையில் 8 வருட காலமாக சிம்மத்திற்கு மிகப்பெரிய சோதனைகளும் வேதனைகளும் வந்து உங்கள் வாழ்க்கையில் சாதனைகள் செய்யக்கூடிய சரித்திரம் படையக்கூடிய நாள்தான் இந்த வாழ்க்கையில் 168 மணி நேரம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த 168 மணி நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அசாரமான வளர்ச்சி ஏற்பட்டு அனைவரும் வியந்து பாராட்டும் ராஜயோகத்தை பெற போறீங்க. இந்த 2025 5 ராசிகளில் முதல் தனக்கார பட்டியலில் வருவது, பெரும் பணக்கார தரப்பட்டியல் வருவது, பெரும் சொத்தை ஸ்திர சொத்தை அனுபவிக்கும் அதை அடையும் பாக்கியத்தை பெற்றவர்கள் சிம்மத்தில் உதித்த பூர்வ புண்ணியவான்களே. ஏனெனில் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், காலபுருஷனுக்கு 5வது ராசி ஸ்திர ராசி, நெருப்பு ராசி, ஒளி ராசி, சித்தர்களின் அருளாசி பெற்ற ராசி, அன்னை சமயபுரத்தாளின் அருளாசியும் அதிகம் பெற்ற ராசி இந்த சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசியில் ஒரு குழந்தை பிறப்பதற்கு முற்புறவையில் பெரும் தவம் செய்திருக்க வேண்டும் சகோதர சகோதரிகளே. அந்த வகையில் நீங்கள் எண்ணிலடங்கா ஆசீர்வாதங்களை நன்மைகளை இந்த 2.5 வருட காலங்களை பெறப்போவது உண்மை. அந்த வழியில் உங்களுக்கு இந்த 2025 கிரகங்கள் அனைத்தும் மிகவும் சாதுரியமாகவும் மகா யோகமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கின்றது. பிரியமானவர்களே, சகோதர சகோதரர்களே, எதை பற்றியும் கவலைப்படாமல் எல்லளவும் சந்தேகப்படாமல் நீங்கள் உங்கள் முயற்சியை துரிதப்படுத்துங்கள். நல்லதே நடக்கும். ஓம் சரவணபவ. எதை பற்றியும் சிந்திக்காமல், எதை பற்றியும் நீங்கள் கலங்காமல் நீங்கள் செய்கின்ற காரியத்தை துரிதமாக செயல்படுங்கள். ஏனெனில் அப்பன் பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதுரியமான சரித்திரத்தை படைக்கக்கூடிய நாயகர் பட்டியல் நீங்கள் வரப்போறீங்க. ஏனெனில் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், மகர ராசியிலிருந்து நண்டு ராசிக்குள் பானுமைந்தன் வருவது அவ்வளவு மிகப்பெரிய யோகம். அதிலும் அவருடைய கும்பமனையிலிருந்து சிம்மத்திற்கு 8வது பணவரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த மீனமனையில் வருவதுதான் அதி அற்புத ராஜயோகம். ஏனெனில் இந்த இடத்தில்தான் சிம்ம ராசிக்கு 3க்கும் 10 கூடிய ஜீவனாதிபதி என்று அழைக்கப்படும் சுக்கிர பகவான் அதி உச்சம் பெறும் அற்புத ராசி. குரு பகவானுடைய மறைமுக ஸ்தானத்தில் 2வது ஆட்சி பெறும் ராசி நீர் ராசி. இந்த ராசி உபய ராசி. இந்த ராசியினால் மற்றவர்களுக்கு ஆதாயம். அந்த வகையில் இந்த கிரகத்தினால் மற்ற ராசிகளுக்கு மிக பெரும் ராஜயோகம். அந்த வகையில் இந்த சிம்மத்திற்கு ஆறுக்குடிய சனீஸ்வர பகவானே 8ஆம் இடத்தில் மறைவதுதான் அற்புத ராஜயோகம், அதிசய ராஜயோகம், மகிமையின் ராஜயோகம். பிரியமான சகோதர சகோதரி, நீங்கள் எல்லளவும் கவலைப்படாமல் அப்பன் பானுமைந்தனை மனதார பிடித்து கொள்ளுங்கள், அவரை நினைத்து கொள்ளுங்கள், ஆஞ்சநேய பெருமானை அனுக்கிரகம் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் எல்லளவும் சந்தேகம் இல்லாமல் தடைகள்லாம் உடைந்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆச்சரியமான செயல்கள் இன்னும் 168 மணி நேரத்தில் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கின்றது. உலகம் உங்களை உள்ளங்கைகளில் வைத்து தாங்கிக் கொள்ள ஏற்றுக்கொண்டிருக்கிறது. உலகத்தில் நீங்கள் ஒளியாய் ஜீவிக்கும் உன்னத காலம் ஓடி வந்துவிட்டது. எந்த இடத்தில் நீங்கள் கலங்கடிக்கப்பட்டு, வெட்கப்பட்டு, அவமானப்பட்டு, சீரழிக்கப்பட்டு, செயல் இழக்கப்பட்டு, நீங்கள் கால் முறிக்கப்பட்டு உடைக்கப்பட்டீர்களோ அந்த இடத்திலே உங்கள் கால் துளிர்விடப்பட்டு, நீங்கள் உடைக்கப்பட்ட இடத்தில் நீங்கள் உயரப்பட்டு உலகமே உயர்ந்து பார்க்கப்படும் பர்வத ராஜயோகத்தை இந்த ராகு பகவானும் சனி பகவானும் குரு பகவானும் கேது பகவானும் இந்த 2025இல் சிம்மத்தில் பிறந்தவர்கள் என்றும் சிம்மமாய் ஜொலிப்பவர்கள் ஆட்சியாளர்கள் பட்டியல் வரக்கூடிய அற்புதமான ராஜயோகத்தை இந்த சிம்மராசிக்கு கிரகங்கள் அனைத்துமே மகா ஜாதகமாகவும் மகா யோகமாகவும் செய்ய ஆயத்தமாகிவிட்டன. பிரியமான சகோதர சகோதரர்களே, இதை நீங்கள் பயன்படுத்தி இந்த வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள அபூர்வமான ராஜயோகம் உங்களுக்கு காத்திருக்கின்றது. இன்னும் 168 மணி நேரத்திலிருந்து. பிரியமான சகோதரர்களே, கடந்த உறவுகளை, கசப்பான உறவுகளை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். புதிய உறவால், புதிய நட்பால், புதிய பிஸ்னஸ் கான்ட்ராக்டால், புதிய தொலைத்தொடர்பால், புதிய நட்பால் நீங்கள் வாழ்க்கையில் அதி உச்சத்தை அடையும் காலம் இன்னும் 168 மணி நேரத்தில் உருவாகிறது. உங்கள் வாழ்க்கை உதயமாகிறது. உதய சூரியனின் இதே நாள் உதய நாள் என்று சொல்வது போல நீங்கள் மாலையிடும் மன்னவனாய் வரக்கூடிய ராஜயோகமும் உங்களுக்கு பலிதமாக போகின்றன. ஏனெனில் புகழுக்கு சொந்தக்காரர்கள் சிம்மத்தில் உதித்தவர்கள், பெருமைக்கு சொந்தக்காரர்கள் சிம்மத்தில் உதித்தவர்கள், வாழ்வின் உயரத்துக்கு செல்லக்கூடியவர் சிம்மத்தில் உதித்தவர்கள். ஏனெனில் இந்த சிம்ம ராசிக்குத்தான் யோகாதிபதி என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் அந்த சிம்ம ராசிக்கு தன வீட்டுக்கு 11ஆம் வீட்டில், அதாவது மீன கன்னிகாமனைக்கு 11ஆம் வீடு கடகராசி என்று அந்த இடத்துல அதி உச்சம் பெறுவதுதான் அதிசிறப்பான ராஜயோகம். அதனால்தான் நிதர்சமான பெருமணத்தை சம்பாதிப்பவர்களும் பெரும் தனவந்தர்களும் உலக கோடீஸ்வரர்களும் 1000 கோடி 10,000 கோடி லட்சம் கோடி என்று சம்பாதிக்கும் அபூர்வமான சக்தி படைத்தவரும் மிகப்பெரிய அரசாங்க கஜானாவையே அசைக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்களும் சிம்மத்தில் உதித்தவர்கள். ஏனெனில் உலகத்தில் சூரியன் இல்லை என்றால் உலகம் இயங்காது. ஜோதிடத்தில் சூரியன் இல்லை என்றால் சோதிடமே இயங்காது. அந்த வகையில் இந்த உலகம் இயங்க ஆதாரமாக ஜீவாதாரமாக இருப்பது என் அப்பன் சூரிய பகவானும் சிவசூரியனார் என்று சொல்லக்கூடிய என் அப்பன் சிவபெருமானுமே. இந்த சிவபெருமானை அருட்கடாட்சம் பெற்றவர்கள் நீங்களே. அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பெற்றவர்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையில் நடந்த கசப்பான சம்பவங்களை நினைத்து கலங்க வேண்டாம். இனிப்பான சம்பவங்கள் உங்களுக்கு நிறைய காத்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் அடுக்கடுக்கான சம்பவங்களும் மிக பெரும் ஆச்சரியமான செயல்களும் நடக்கப் போகின்றன. இந்த 2025 பிறந்தது சிம்மத்திற்கு சிகரத்தில் ஏறுவதற்குத்தான். பிரியமான சகோதர சகோதரர்களே, நீங்கள் கவலைப்படாமல் உங்கள் கிரகங்களை சாதகப்படுத்திக் கொள்ளுங்கள். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களுடைய கிரகங்கள் நல்ல யோகத்தை தரக்கூடிய குரு பகவானையும் சனி பகவானையும் ராகு பகவானையும் கேதுவனையும் சந்தோஷப்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னும் உங்கள் வாழ்க்கையில் துளிர்மேல் துளிர்மேல் செல்வச் செழிப்புள்ள ராஜயோக வாழ்க்கையை வாழப்போவது உங்கள் வாழ்க்கை ஆரம்பமாகிவிட்டது. இன்னும் 168 மணி நேரத்தில் பிரியமான சகோதர சகோதரர்களே, கவலைப்படாமல் நல்லதே நினையுங்கள், நல்லதே செய்யுங்கள், நல்லதே யோசியுங்கள். உங்கள் வாழ்க்கை மீண்டும் ஒளிமயம் பெற்று, மீண்டும் அருள்மயம் பெற்று, மீண்டும் ஜீவகராட்சமாய் நல்ல வினைகளை நல்ல செயல்களை இந்த 2025 நீங்கள் பெறப்போவது உண்மை. அதனால் நடந்ததை நினைத்து கலங்காமல், கடந்ததை நினைத்து அதையே சிந்தித்து கொண்டிருக்காமல், நடக்கப் போகும் நல்ல நினைவுகளை பாசிட்டிவ் சிந்தனைகளோடு நடக்கப் போகிற நன்மைக்காக என் அப்பன் பழமுதிர்ச்சோலை வெற்றிவேல் முருகனை நினைத்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று நீங்கள் தினந்தோறும் 6 முறை அல்லது 15 முறை அல்லது 24 முறை, 51 முறை, 105 முறை என்று வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று ஒவ்வொரு நாளும் சொல்லி உங்கள் வாழ்க்கையை தொடர்ந்து விடுங்கள். அன்றைய நாள் என் அப்பன் முருகப்பெருமானை அனுகிரகத்தால் ஒவ்வொரு நாளும் வெற்றிவேல் வெற்றி கிடத்து உங்கள் வாழ்க்கையில் தடை அதை உடை என்ற விதியின்படி எல்லா தடைகளும் உங்களுக்கு முன் நிர்மூலமாகி வெற்றி என்ற மூன்றெழுத்து மந்திரம் உங்கள் வாழ்க்கையில் சாதகமாகி உயர்வு என்ற நான்கெழுத்து உங்கள் வாழ்க்கையில் யோகமாகி சந்தோஷம் என்ற ஐந்தெழுத்து உங்கள் வாழ்க்கையில் ஆரம்பமாகி மகிழ்ச்சி என்ற ஆறு எழுத்து உங்கள் வாழ்க்கையில் இனிப்பாகி சந்தோஷமாகி இன்பமாகி சரவணபவ ஓம் சரவணபவ என்ற ஆறு எழுத்து மந்திரத்தினால் உங்கள் வாழ்க்கை ஆரம்பத்தின் மேல் ஆரம்பமாய் வாழ்க்கை ஆரம்பித்து மெகா தனவந்தர் பட்டியலில் இன்னும் 168 நாட்களுக்குள் நீங்கள் ஜீவிக்க போகிறது உண்மை. பிரியமான சகோதர சகோதரர்களே, அதனால் நீங்கள் எதை பற்றும் கவலைப்படாமல் நல்லதே நினையுங்கள். இந்த காலகட்டங்களில் இந்த 168 மணி நேரத்துக்குள் முடிந்தால் திருநள்ளாறு கஷேத்திரம் சென்று வாருங்கள். இதிலிருந்து இல்லை 168 மணி நேரத்துக்கு பிறகும் சென்று வரலாம். இந்த 2025இல் திருநள்ளாறு கஷேத்திரம் சிம்மத்தினர் குறைந்தது 3 முறையாவது சென்று வருவது முப்பரிமாண ராஜயோகத்தையும் முதல் தரமான ராஜயோகத்தையும் பெரும் பணக்கார யோகத்தை தந்து உங்கள் வாழ்க்கையை திக்குமுக்காட வைக்கப் போகின்றான் எனப்பன் பானுமைந்தன் சனீஸ்வர பகவான். நல்ல தீர்த்தத்தில் நீராடி, மீண்டும் சொல்லுகிறேன், நல்ல தீர்த்தத்தில் நீராடி அங்கு உள்ள ஏழைகளுக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவைகளுக்கும் ரொம்ப பரிதாபப்பட்டவர்களுக்கும் உங்களால் முடிந்த பொருளாதார உதவிகளையும் அன்னதான உதவிகளையும் உடைதான உதவிகளையும் செய்து அங்கு என் அப்பன் பானுமைந்தனுக்கு 17 கருங்கோழை மலர்களால் அர்ச்சித்து பானுமைந்தனை நேருக்கு நேராக கும்பிடும் நேரம் உங்களுக்கு வந்துவிட்டது. சகோதர சகோதரர்களே, கெடுத்த சனி பகவானை உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கக்கூடிய நல்ல உறவுகளையும் நல்ல மாமனித நட்புகளையும் மிகப்பெரிய VVIP நட்புகளையும் மிகப்பெரிய தொழிலாத மாமதியாக வரக்கூடிய யோகத்தையும் அஷ்டமச்சனியால் உங்கள் வாழ்க்கையில் அற்பன் சனீஸ்வர பகவான் ஆரம்பம் செய்ய போட. ஏனெனில் சனி கொடுத்தால் எவர் தடுப்பாள்? 30 வருடம் வாழ்ந்தவரும் இல்லை, 30 வருடம் வீழ்ந்தவரும் இல்லை. இந்த பொதுமொழியின்படி உங்களை சனீஸ்வர பகவான் இன்னும் 128 மணி நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் 30 வருட காலமாக நீங்கள் முப்பரிமாண ராஜ யோகத்தை பெற்று பல தலைமுறைக்கும் தேவையான சொத்து சுகத்தை சேர்ப்பது நிதர்சனமான உண்மை. பிரியமானவர்களே, நன்றி. நீங்கள் அந்த பானுமைந்தன் நேருக்கு நேராக நின்று இந்த சுலோகத்தை 16 முறை அப்பன் சனீஸ்வரபான் மனதால் எடுத்து பாடி வாங்குங்கள். வாழ்க்கை யோகம் கிடைக்கும். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சாகா நீரில், சச்சரவின்றி சாகா நீரில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா, இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய் என்று சனீஸ்வர பகவானை மனதார துதித்து நீங்கள் வேண்டிக் கொள்ளும் பொழுது நீங்கள் வேண்டுவதற்கும் வேண்டிக் கொள்ளாதற்கும் அதிகமான ஆசீர்வாதங்களை பூலோக இகபோக சுகபோகங்களை என் அப்பன் பானுமைந்தன் உங்களுக்கு கொடுத்து மிகப்பெரிய பிரமாண்ட சொத்துக்கு அதிபதியாய் இந்த 164 நாட்கள் 120 100 64 மணி நேரத்தில் உங்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய சந்தோஷத்தின் நாளாக, மகிழ்ச்சி நாளாக, களிப்பின் நாளாக, வெற்றி நாளாக அந்த சனீஸ்வர பகவான் மாற்றப்போவது உண்மை, உண்மை, உண்மை.